Still, try and keep your legs nice and straight. The aim of today is to get you flying on your own a little. And when it's your time to get out, I'll take you towards the door. Or you
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மில்டன் கீன்ஸில் ஸ்கை டைவிங் வந்திருக்கிறோம். லியா போக போகிறா ஸ்கை டைவிங். என்ன எங்களுக்குமே தான் ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே போய் பார்க்க போகிறோம் என்ன மாதிரின்ட்டு. உள்ளுக்குள்ளே போய் பார்த்துட்டு என்ன மாதிரி அந்த ப்ரைஸ், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணுறோம்.
ஃப்ளை பண்ண போறேன்.
இன்றைய எங்களுடைய ஹாலிடே டூர் வந்து இன்றைக்கு இதுதான். தொடர்ந்து வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாமே என்ன நடக்குது. என்ன மாதிரி ஸ்கை டைவிங் போக போறீங்களா? என்ன மாதிரி ஹாப்பியாக போவீங்களா?
இது வந்துட்டு இன்டோர் ஸ்கை டைவிங்.
ஓ, இண்டோர் தான்.
இன்டோர்
என்ன இங்கே பயப்படாம போகணும் அம்மாச்சி, பயப்படாம போகணும். என்ன எப்படி அப்பாக்கு எல்லாம் தம்ஸ் அப்லாம் காட்டுவீங்களா உள்ளுக்குள்ள இருந்து?
காட்டுங்க.
அப்பா வீடியோ எடுப்பேன். ஓகே. ம் லியா இன்றைக்கு வந்து பறக்க போறா. ஒருக்கா பாப்போமே என்னண்டு
இன்றைக்கு பறப்பால் பாருங்க லியா.
பறக்க போறாள், பாப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. எங்களுக்கும் இதானே முதல் அனுபவம். சரி பார்ப்போம். இப்படிதான் இருக்கும் உள்ள. இதை பாருங்க, இதுல போகுது பாருங்க, இப்படிதான் இருக்கும். உள்ளுக்குள்ள போய் எப்படி இருக்குன்ற நான் காட்டுறோம். என்ன மாதிரி டீட்டெயில்ஸ், எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்றத தொடர்ந்து நான் வீடியோக்குள்ள எடுத்து போட்டு நான் காட்டுறேன். கவுண்டருக்கு போயிட்டு இருந்தோம், உடுப்புகள் கொடுக்க போயிருந்தேன். அது ஓகே, அது ஓகே.
ஓகே, டைட்டா இருந்தா
டைட்டாக இருந்தால் தான் நல்லா. சூ சூ சூ
அப்பா போற போட்டோ அந்த ஆத்துல வச்சிருக்க.
இல்லையா, கை காட்டுங்க தம்ஸ் அப். என்ன என்ன பாருங்க போங்க.
வைங்க சார், உள்ளுக்குள்ள போற மாதிரி வைங்க. இல்ல, இந்த அப்ப இந்த உள்ளுக்குள்ள
ஏன் போய் கொண்டிருக்கிறா உள்ள?
Still, try and keep your legs nice and straight. You want your arms out in front of you. I might adjust them. Just do it with both hands. I might give some hand signals. What's this one? Yeah, make sure your legs are really nice and straight. Nice and wide apart as well.
Listen பண்றது.
I might ask you to bend your legs. If I do, it's a tiny bend. And this one? Yeah, chin up. And this one?
Relax.
Relax. Stay nice and relaxed. Hold nice and still. If you do those two things, you should fly really, really well, okay? The aim of today is to get you flying on your own a little bit. So try and follow my hand signals as best as possible. And when it's your turn to get out, I'll take you towards the door. All you need to do is grab on and pull yourself out.
listen பண்ணுங்க அம்மா.
If you do want to get out early for any reason, thumbs down. Okay? Easy? Yeah?
கையை அப்படியே வச்சுட்டு.
There's a couple of extras I can offer you today. The first one is the high flight. I'm sure you've just seen. The high fly is where I take hold of you, spin you up really nice and high into the tunnel. It is really, really fun. I definitely recommend it. It's everyone's favourite part. Your first high flight is 20 quid. Any after that are 15. I'll ask you guys before you go in by pointing up. Give me a thumbs up or a thumbs down. And kids, I'm going to check with the adults, thumbs up or thumbs down. Okay? So you guys each have one.
listen பண்ணுறீங்களா அவ சொல்றது?
So you guys each have one high flight paid for already, okay? So any after that, if they want any, are 15, I'll double check with you guys.
வேற திரும்பி சொல்றேன்.
Majority of you have two flights, I'll go and double check. In the meantime, guys, get everything on. Earplugs, goggles, and helmets.
எப்படி போனது பாத்தீங்களா?
நான் பார்த்துக்கிட்டே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லியாண்ட டேர்ன். லியா அந்த பறக்க போகிறா பாருங்க. ஆனால் ஆள் கொஞ்சம் பயந்து கொண்டு தான் வாரா. ஏன்னா காற்று உள்ளுக்குள்ளே ஓவராக இருக்குது போல இருக்குது. அந்த அவரோட மவுத்து நோஸ்ல எல்லாம் தெரியுது பாருங்க. ஆள் கொஞ்சம் சரியாக பயப்படுறாள். நிப்பாட்ட போய் நம்ம என்னடா
இல்ல, பயப்படாதீங்க, அது காத்து டூ மச்.
ஆள் ட்ரை பண்ணுறாங்க திரும்பவும். நிப்பாட்ட சொல்கிறாள். முதல் ரவுண்டு நான் நினைக்கல பறப்பானுண்டு. முதல் ரவுண்டு அவ்வளோதான்.
கிட்ட வச்சா டச் ஆகுது.
இப்போ லியா வந்து ரெண்டாவது ரவுண்டு பறக்க போகிறா. அந்த உள்ள வந்துட்டா. ஆனால் ரெண்டாவது ரவுண்ட்லேயும் ஆள் ட்ரெயினரை வந்து பாருங்கள் எப்படி கட்டி பிடிக்கிறான்ட்டு. கடைசியில் தாலாட்டு பாடுற மாதிரிக்கு ட்ரெயினர் தூக்கி மாடி கையில் ஏந்தி கொண்டு நிற்கிறா. நல்லா இருக்குது. ஆறு ஆறு இரு ஆறு ஆறு இரு ரெண்டு பேரும் பாட வேண்டி தான் உள்ளுக்குற இருந்து.
கொஞ்சம்
ஏன்னா டூ மச் வெண்டியாக இருக்குது, அதனால தான் அவள் சரியாக பயப்படுறா.
பயம்.
சின்னாக்கள் மேக்ஸிமம் இதுக்குள்ள வந்து பெருசாக பறக்கல, எல்லாம் உள்ளுக்குள்ளே வந்துட்டு ஒரு சடனாக வெளியில் தான் போயிடணும். என்ன பயமாக இருக்கா உள்ளுக்குள்ளே. பெரியாக்கள் நல்ல வடிவாக பறக்கினோம். அந்த கிளிப்ஸையும் நான் அதுக்குள்ளே இணைக்கிறேன் பாருங்கள். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடைக்கும்.
இதை பார்த்தா இதை பார்க்கல, அதுக்கப்புறம் தானே இதை பார்த்தா ஈஸியா.
ஏன்டா நீங்கள் வந்து இதுக்குள்ளே போகிற ஒரு ஐடியா இருந்துச்சுட்டா. பெரியாக்கள் நல்ல வடிவாக பறக்கினோம். இந்த இதெல்லாம் பாருங்க, நல்ல நல்ல வயசுக்கும் அந்த ஆக்கள் அவையில் ஓகே. சின்ன ஆக்கள் எல்லாரும் வந்த உடனே வெளியில தான் போயிடணும். ஏன்னா பயம், காற்று அந்த மாதிரி காற்றடிக்குது. மற்றது இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 43 பவுண்ட் நார்மல் நாளில். இப்போ ஹாலிடேன்றனால 55 பவுண்ட். இந்த இவையெல்லாம் சின்ன ஆக்கள் தான். இவையெல்லாம் பாருங்கள் பெருசாக பறக்கல, அப்படியே வந்து பிடிச்சி கொண்டே நிற்கணும், அப்படியே கொண்டே வெளியில் விழியணும். ஆனால் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உள்ளுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும் பொழுது டேர்ம் அண்ட் கண்டிஷனை கொஞ்சம் வடிவாக படிச்சு பாருங்கள். ஏனெண்டா என்ன ஒரு பிரச்சனைனாலும் அதுக்கு முழு பொறுப்பு பேரண்ட்ஸ் தான். அதுக்கான டேர்ம் அண்ட் கண்டிஷனில் நாங்கள் கையெழுத்து வச்ச பிறகு தான் இதுக்குள்ளே அனுமதிக்கிறாங்க. அதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்க.
அடுத்தது யார் வரையினம்? மொத்தமாக இதில் வந்து 3 ரவுண்டு தான். இந்த இவையெல்லாம் நல்ல பெரிய ஆக்கள் பாருங்க, இவையெல்லாம் நல்லா பறக்கினம். இது பெரிய ஆக்களுக்கு தான் இது சூட்டபிளாக ஆகும்னு நான் என்னுடைய கருத்து. ரெண்டாவது சின்ன ஆக்களை கொண்டு பறக்க விடுறது வந்து சேஃப் இல்லாத மாதிரி தான் நான் உள்ளுக்குள்ளே போன பிறகு தான் நான் ஃபீல் பண்ணேன். பெரிய ஆக்கள் நல்லா என்ஜாய் பண்ணி பறக்கினோம். சின்ன ஆக்கள் இருந்தால் அடுத்த 3வது ரவுண்டு வெளியாக வர வந்த உடனே வெளியில் போயிடுறா பாருங்க. அதான் கையை காட்டிட்டா ரைட் உடனே அப்படி 2 நிமிஷம் 55 பவுண்ட் அதையும் மனசில் வச்சுக்கொள்ளுங்க. ஆனால் ஒரு புது அனுபவம் தான். ஆனால் உள்ளுக்குள்ள பெரிய ஆட்கள் நல்லா என்ஜாய் பண்ணி பறக்கணும். இது யூகேல வந்து மொத்தமாக 4 இடத்துல இருக்குன்றாங்க. இப்போ இது வந்து Milton Keynes, மென்செஸ்டர்லேயும் ஒன்று இருக்குது. என்ன மென்செஸ்டரில் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். லண்டனில் உண்டு, மென்செஸ்டரில் உண்டு, மற்றது Milton Keynes, இன்னொரு இடம் என்னன்னு தெரியலை.
கொஞ்சம் பயந்துட்டா.
பறக்கிறது வந்து இங்கே தான். இதில் வந்து இந்த கிளாஸ் தான் அழகாக இருக்கும். அப்படியே அதை செட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படியே அதை செட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இப்படி ரியலாக அதுக்குள்ள பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
அந்த கிளாஸ் வந்து அந்த ரியல்
ஏ குட்டி, ஏ குட்டி, ஒடியடா ஒடியடா. இங்கே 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 மீரா மீரா பறந்துட்டீங்க பிள்ளை, பறந்துட்டீங்களா? வடிவா பயந்துட்டீங்களா பிள்ளை? ஆ ரைட், ஓகே, அது ஓகே.
No worry Anna, no worry, no worry.
எல்லாரும் நல்லா பறந்தாங்க. என்ன
Cool guys, we're going to head downstairs, so follow me down.
அப்படியே பறந்துட்டு போறோம். அந்த மாதிரி பறந்தோம். இல்லையா? பறந்து களைச்சிட்டாங்க. என்ன
பயந்துட்டா.
இல்லையா அந்த மாதிரிக்கே பறந்துட்டா. என்னண்டா அவ வந்து கொஞ்சம் பயந்துட்டாள். பெருசா பறக்கல. மற்ற ஆட்கள் பறந்தாங்க, பார்க்க நல்லா இருந்தது. ஆனால் கொஞ்சம் ஆகலும் சின்ன ஆட்கள் கொண்டு வந்து பறக்க விடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வெளியில இருந்து பார்க்கும்போது ஈஸி மாதிரி தான் இருக்கு. ஆனால் உள்ளுக்குள்ள பார்த்தா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. என்னது?
அது நான் தானே போனாலும் வெளியே வந்துடலாம்.
ம்
ஸ்கைடைவிங் கொடுத்து அது கொஞ்சம் அது பிசைக்குது,
ஏ என்ன ஆச்சு?
கொஞ்சம் பிசைக்குது. கொஞ்சம் பயந்துட்டாங்க,
ஏன் இப்படி பயந்துட்டீங்களா பிள்ளை?
கொஞ்சம் பயந்துட்டாங்க.
இல்லை இல்லை, ஓகே தான். இந்த பிள்ளை அந்த வடிவா இந்த புரோட்டா சூதி மாதிரி இருக்குது. என்ன திரும்ப எல்லாம் கோட்டெல்லாம் அழிச்சிட்டு திருப்பி முதல்ல இருந்தாங்க. வணக்கம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கை டைவிங் வந்தாங்க. லியா வந்து முடிச்சிட்டா. முடிச்சு சர்டிஃபிகேட்டும் பண்ணிட்டா பாருங்க. லியா குட்டி சர்டிஃபிகேட்டும் பண்ணி இருக்கிறா. ஆனா பெருசா லியா வந்து பறக்கல. ஏன்னா பயம். முதல் சுற்றுலயே லியா நாக் அவுட் ஆயிட்டா. சரியா? ரெண்டாம் சுற்றுலயும் அதே மாதிரி தான். ஆனா கொஞ்சம் கேட்டவங்க லியா முடியாதுன்ட்டா.
மூன்றாம் சுற்று கேட்டவங்க அதோட.
ஆனா நிறைய ஆட்கள் வந்து நிறைய பிள்ளைகள் நல்லா பறக்குதுகள். நான் நினைக்கிறேன் ஆல்ரெடி வந்து பறந்த அனுபவமோ என்னன்னு தெரியல. பரவாயில்ல, ஒரு புது அனுபவம். ஆகலும் பயந்த பிள்ளைகளை கொண்டாந்து இருக்கிறது என்னை பொறுத்தளவு தனிப்பட்ட கருத்துன்னு நான் சொல்லுவேன். ரிஸ்க் தான் இது. எந்த அவளை நல்ல மில்லாது பயந்த ஆக்களை கொண்டாந்து விடுறது. மற்றபடி ஓகே அப்படின்னு சொன்னா வேத்தான பிளேஸ் தான் இது, வந்து பார்க்கலாம். இது எந்த இடம் அப்படின்றத நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். இங்க நீங்க விசிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம், பாய்.
ஹாய் வணக்கம் மல்லியாத்தா, யூகேல இருக்கேன் ஆனா tamil தான். என் வீடியோல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், பார்த்துட்டு சொல்லுங்க, நல்லா இருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. லேசா அமர சிரிச்சுட்டு பேசுவேன், பார்த்தவங்களாம் இந்த புள்ள சூப்பர், காஞ்சம் கியூட்டா இருக்கேன், கொஞ்சம் சிரிப்பு கூட மனசுக்குள்ள நெருங்கிடுவேன். நீங்க தூரத்துல இருந்தாலும் கூட. Liyafromuk உங்க யூடியூப் தோழி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க நான் மிஸ் ஆகாம எல்லாமே ரெடி.